படைகளின் ஆண்டவர் நம்மோடு. Praise the Lord. படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் கடவுளே நமக்கு அரண். திருப்பாடல் 46:7. தாவீது அரசர் இஸ்ரவேல் மக்களை இந்த வார்த்தைகளின் மூலம் உற்சாகப்படுத்துகிறார். இதே இறை வார்த்தைகள் இன்று உங்களையும் என்னையும் தேற்றுகிறது, உற்சாகப்படுத்துகிறது. கவலைகளினால் சோர்ந்து போயிருக்கும் பொழுது, துன்பங்களால் சூழப்பட்டிருக்கும் பொழுது ஆறுதல் கொடுக்கக்கூடிய வல்லமையான வார்த்தைகள் இவை. ஆவியோடும் உண்மையோடும் விசுவாசத்தோடும் இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது தேவ வல்லமை நம்மேல் இறங்குவதை நம்மால் உணர முடியும். எபேசியர் 6:12 நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை, ஆட்சி புரிவோர், இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றல் உடையோர், வான் வெளியிலுள்ள தீய ஆவிகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம் என புனித பவுல் கூறுகின்றார். ஆம், நம்மை பாவத்திற்கு உட்படுத்தி நரகத்தை நோக்கி இழுத்துச் செல்லும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. இந்த பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நம்மால் தனியாக நின்று யுத்தம் செய்யவே முடியாது. ஏனென்றால் அவைகள் விழுந்த தேவதூதர்கள். அதனால் நம்மை விட பலன் உள்ளவைகளாக இருக்கின்றன. ஆனால் அதை வெற்றி கொண்ட நம் ஆண்டவரோ அவற்றின் பலனை முறியடித்து நமக்கும் வெற்றியை கொடுப்பதாக நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கிறிஸ்துவின் ரத்தம் நமக்குள் இருக்கின்றபடியால் பிசாசின் வல்லமை ஒருபோதும் நம்மை மேற்கொள்ளுவதில்லை. இதை நாம் முழு மனதுடன் விசுவாசிக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த நேரத்தில் நாம் என்ன யோசிக்க வேண்டும் என்றால், நம்மோடு கூட இருப்பது யார்? படைகளின் ஆண்டவர். ஆம், படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். இயேசு என்ற பெயரை கேட்டவுடனேயே மண்டியிடக்கூடிய பிசாசுகள் இயேசுவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மை நெருங்கவே முடியாது. ஆகவே அவர் நம்மை விட்டு பிரியாதவாறு பாவங்களை நம்மை விட்டு விலக்கி அவரை போல தூயவராக வாழ முயற்சிப்போம். போராட்டங்களில் எளிதாக வெற்றி பெறலாம். யோசுவா எரிகோ பட்டணத்தை பிடிப்பதற்காக சென்ற பொழுது எரிகோவின் மதில்கள் அடைக்கப்பட்டிருந்தன. யோசுவாவுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எரிகோவின் சமவெளியிலே வந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது, இதோ ஒருவர் அவருக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்கள் பக்கமா அல்லது எங்கள் எதிரிகள் பக்கமா என்று கேட்டார். அதற்கு அவர், இல்லை, நான் ஆண்டவரின் படைத்தலைவன் என்ற முறையில் இப்பொழுது வந்துள்ளேன் என்றார். யோசுவா 5:14. ஆம் அன்பானவர்களே, எப்பொழுதெல்லாம் நாம் போராட்ட களத்தில் நிற்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் நமக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் தேவன் படைத்தலைவனாக நம்மிடம் வருகின்றார். அவரே யுத்த களத்தில் இறங்கி நமக்காக போரிடுகிறார். படைத்தலைவனாக நம்மை பாதுகாக்கிறார். எதிரியை அழிப்பதற்கு யோசுவாவுக்கு சொல்லிக் கொடுத்தது போல் நமக்கும் பகைவரை அழிக்க வழிமுறைகளை சொல்லித் தருகிறார். நாம் நம் சுய புத்தியில் சாய்ந்து போரிடாமல் நமக்காக யுத்தம் பண்ண காத்திருக்கும் படைகளின் ஆண்டவர் கரத்தில் நம் எதிரிகளை கொடுத்துவிட்டால் ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்ற இறை வார்த்தைகளின்படி அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். வானையும் பூமியையும் படைத்த எண்ணிலடங்கா வீரர்களை கொண்ட அவர் நமக்காக யுத்தம் பண்ணினால் நமக்கு தோல்வி வருமா? யோசிப்போம். படைகளின் ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது அவர் 1-2 நபர்களுக்கு மட்டும் ஆண்டவர் அல்ல, மாறாக கணக்கிலடங்கா தேவதூதர்களுக்கு அவர் ஆண்டவர். ஆம், அவரது படையில் திரளான தேவதூதர்கள் உண்டு. தொடக்க நூல் 32:2. திரளான நட்சத்திரங்கள் உண்டு. நீதி தலைவர்கள் 5:20. திரளான அக்கினி ரதங்களும் குதிரைகளும் உண்டு. 2 அரசர்கள் 6:16 மற்றும் 17. திரளான விசுவாசிகள் தேவ ஜனங்கள் உண்டு. எசேக்கியேல் 37:10. ஆகவே அன்பானவர்களே, நாம் தனிமையாய் இருப்பதாகவும் நம் பட்சத்தில் ஒருவரும் இல்லையே என்றும் ஒருபோதும் நினைக்க வேண்டாம். நமக்காக போராட லட்சக்கணக்கான தேவதூதர்களும் திரளான விண்மீன்களும் அக்கினி ரதங்களும் குதிரைகளும் நம்மை தேற்ற திரளான விசுவாசிகளும் இருக்கிறார்கள் என்பதையும், அனைத்திற்கும் மேலாக படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதையும் நினைவில் கொள்ளுவோம். ஜெயம் கொள்ளுவோம். ஜெபம் செய்வோம். அமைதியாயிருங்கள், உங்களுக்காக நான் போரிடுவேன் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுக்கு எதிராக வரும் படைகளை எதிர்த்து நிற்கவும் அவர்களோடு போரிடவும் தேவையான பலனை படைகளின் ஆண்டவராகிய நீர் எங்களுக்கு தருமாறு வேண்டுகிறோம். ஆமேன்.